அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் உளவியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் யாருமே இறை நம்பிக்கை கொண்டவர்களாக ஆக முடியாது. எதுவரை என்றால் உங்களுடைய பெற்றோர்கள், பிள்ளைகள், அகிலத்தார் அனைவரையும் விட என்னை உங்களுடைய நேசத்துக்குரியவர்களாக ஆக்காத வரையும் நீங்க என்ன பண்ண முடியாது, நம்பிக்கை கொண்டவர்களாக ஆக முடியாதுன்னு சொல்றாங்க. திருமறை குரான்ல எடுத்து பார்த்தோம்னா இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வை நேசிக்கும் போது அஷத்து ஹுப்பன் லில்லா, அல்லாஹ்வை அதிகமாக நேசிப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இந்த உலகத்துல நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நபிகள் நாயகத்தை நம்ம பார்க்கல, அல்லாஹ்வை நம்ம பார்க்கல. அப்ப பார்க்காத ஆட்களை நாம எப்படி நேசிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பெற்றோர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்கள பார்க்கிறோம், பிள்ளைகளை பார்க்கிறோம், மனைவியை பார்க்கிறோம், கணவனை பார்க்கிறோம், அல்லது மற்ற உறவினர்கள், இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு நேசம் ஏற்படுது. ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, அந்த நேசம் அதை நாம் ஏற்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் ஏற்படக்கூடிய விளைவுகள் எப்படி இருக்கும்? உமர் அலி அவங்க சொல்றாங்க, முதல்ல எனக்கு என்னதான் பிடிக்கும், அடுத்துதான் அல்லாவையும் அல் அல்லாவுடைய தூதரான உங்களை பிடிக்கும் அப்படின்னு பொழுது ரசூலா சொல்றாங்க, நீங்கள் ஆஹ் உங்களுடைய ஈமான் முழுமையாகவில்லை என்று சொல்லும் பொழுது அப்ப உமர் அலி அவங்க திருத்திக்கிறாங்க, இல்ல இல்ல, என்னை விட அல்லாவை நான் விரும்புறேன், அல்லாவுடைய தூதராகிய உங்களை நான் விரும்புகிறேன் என்று அவர் சொல்றாங்க. இப்ப நபி தோழர்களும் தோழியர்களும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் விட அல்லாவை உறுதியாக நேசித்ததுனால தான் உயிர் தியாகிகளாக இந்த மார்க்கத்திற்காக கடுமையாக பாடுபட்டதுக்கெல்லாம் காரணம் அல்லாஹ் மீது வைத்திருந்த அந்த நேசம். அல்லாஹ்வுடைய தூதர் மேல கொண்ட அந்த நேசம் பாசம் தான் அவருடைய வார்த்தைகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தார்கள். இன்றைக்கு உலகத்தினுடைய ஆசை, உலகத்தினுடைய மோகம் நம்மளை சூழ்ந்து விட்ட காரணத்தினால் நிரந்தரமில்லாத மனிதர்கள் மேலையும் பொருட்கள் மேலையும் நம்ம அந்த நேசத்தை வைப்பதனால் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் கொலை, தற்கொலை, மனநோய்கள், இதெல்லாம் தவிர்க்க வேண்டும் இஸ்லாம் என்று சொல்லுது. அல்லாஹ்வை நேசிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுப்போம். அவனுடைய படைப்புகளை பார்த்து, நம்மளை படைத்ததை பார்த்து முதல் அல்லாஹ் தான் அந்த உலகத்துல எவனா யாருக்கும் அந்த இடம் கிடையாது. இரண்டாவது அல்லாஹ்வுடைய தூதருக்கு அப்படின்னு நம்ம ஒரு அந்த மைண்ட் செட்டுக்கு வந்தா மட்டும் தான் நிம்மதியா இருக்க முடியும். இல்லாட்டி ஒருத்தரை நம்ம நேசிப்போம், அவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்க. அவன் அல்லாஹ்வை நேசித்தால் அவன் என்றென்றும் நிரந்தரமானவன். அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறான்னா என்னது? அவருடைய போதனைகளை எடுத்து வாழ்ந்து அப்படி இருந்தோம் என்று சொன்னால் உலகத்துல எந்த சூழ்நிலை வந்தாலும் தடுமாறாமல் இருக்க முடியும். அப்படிப்பட்ட அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய தூதரை மட்டும் நாம் நேசிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை உறுதியுள்ள அந்த மனம் படைத்தவர்களாக ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.